ஆகஸ்ட் 25 வறுமை ஒழிப்பு தினத்தன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்தநாள் தினம். இன்றைய தினத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சாலிகிராமத்தில் உள்ள கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லத்திற்கு சென்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகைப்படத்தை வணங்கிவிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து உரையாடி கொண்டிருந்தார். மற்றபடி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரு நல்ல நட்பு. திரைத்துறையிலும் சரி மற்ற எல்லா இடத்திலும் ஒரு நல்ல நட்புள்ள ஒரு நல்ல மனிதர்கள் இருவருமே. கேப்டன் விஜயகாந்த் முடியாத சமயத்திலுமே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பார்த்திருந்தார். மற்றபடி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பலமுறை சந்திச்சிருக்கிறாரு. ஒரு நல்ல நட்பு. இன்றைய தினத்தில் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று கேப்டனின் நினைவிடத்தில் சென்றால் கூட்டம் அதிகமாக இருக்கும், அங்கே சந்திக்க முடியாதுன்ட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்திப்பதற்காக ஃபோனில் தொடர்பு கொண்டு சாலிகிராமத்தில் உள்ள கேப்டன் விஜயகாந்த் அவர் வீட்டிற்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்கி பிறந்தநாள் தினத்தன்று ஒரு வாழ்த்து கூறிவிட்டு சும்மா சின்ன உரையாடலுக்காண்டி கேப்டன் விஜயகாந்த் இல்லத்திற்கு வந்த மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களுக்கு வந்து வெளியே வருவாங்க. ஆனால் இப்போ என்னென்னு தெரியல, சூப்பர் ஸ்டார் வர முடியாத ஒரு காரணத்தினால ஐஸ்வர்யா ரஜினி வந்தது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா கேப்டனுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. இவங்களாம் குழந்தையா இருக்கும் போதே கேப்டன் கூட நல்ல ஒரு பழக்கம், சூப்பர் ஸ்டார் வீட்டுக்கு போகிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லாருமே நல்ல ஒரு நட்பு இருக்கும் கேப்டனுக்கும் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும். சிறு வயசில் பார்த்தது. அதுக்கடுத்து இப்போ தான் கேப்டனோட வீட்டுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் மகள் ஐஸ்வர்யா இன்றைய தினத்தில் கேப்டன் பிறந்தநாள் தினத்தை வந்து வந்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்று வந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்காண்டி வந்திருந்தாங்க.